بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். கடந்த சில தினங்களுக்கு முன்பே இந்தியாவுடைய தலைநகரான டெல்லியிலே ஒரு அசம்பாவிதம் நடந்தது. அந்த சம்பவம் இதுவரைக்கும் என்ன என்று தெரியல. அது ஒரு மர்ம முடிச்சாவே இருக்கிறது. அதிகாரிகள் மட்டத்தில் அது கார் வெடிப்புன்னு சொல்றாங்க, ஊடகங்கள்லாம் குண்டு வெடிப்புன்னு சொல்றாங்க. இதை உண்மையா என்ன அப்படிங்கிறத இதுவரைக்கும் டெல்லி புலனாய்வுத்துறையும் காவல்துறையும் என்னை விசாரித்து வருகிறது. ஆனால் இதுவரைக்கும் முழுசா என்னங்கிறத கண்டுபிடிக்க முடியாத ஒரு செய்தியா இருக்கு. இந்த செய்தி, இந்த சம்பவத்தை யாரு செய்தாலும் கண்டிக்கல, தண்டிக்க வேண்டும். சும்மா கண்டிக்கிறேன் கண்டிக்கிறேன் வாயில சொன்னா பத்தாது. சட்டத்துக்கு முன்னே நிப்பாட்டி அவருக்கு சரியான முறையில தண்டனை கொடுக்கணும். ஏன் கொடுக்கணும்னா, இதற்கு முன்பு நடந்த பகல்காம் சம்பவத்துல அந்த செய்தியை, அந்த செயலை செய்தவர்களுக்கு சரியான ஒரு தண்டனை கொடுத்திருந்தா இந்த சம்பவம் நடந்திருக்காது. இதே மாதிரி புல்வாமாவோட தண்டனை நடந்துச்சு, அதுல குற்றவாளி கண்டுபிடிக்கப்படல. அதே மாதிரி யூரி தாக்கல் நடந்துச்சு, தண்டிக்கல, யாரும் கண்டறிய முடியல. பாலான் கோட்டை ராணுவ தளத்துல தாக்கல் நடந்துச்சு, அதுக்கும் ஆள் இல்ல, சிக்கலை இது வரைக்கும் தண்டிக்கப்படல. ஆக சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. குற்றவாளிகள் யார் என்று இதுவரை மத்திய அரசு, ஒன்றிய அரசு கண்டுபிடிக்க முடியல. ஆனா 2014 ஆட்சிக்கு வரும்போது, நான் ஆட்சிக்கு வந்தால் பாகிஸ்தானுடைய வாளை ஒட்ட நறுக்க என்று சொன்னார் மோடி. வாள் அவ்வளவு பெருசா இருக்குது ஓட்டு இருக்கு. 2014 சொன்னது 2026 வரப்போது பெரிய வாளா இருக்கும் போட்டு, அவரால் அறுக்க முடியல. அதைத்தான் இப்ப காட்டுது. அப்ப இந்த சம்பவங்கள் எப்படி நடக்குது, எந்த மாதிரி நடக்குதுன்னு பார்த்தா சும்மா லோக்கல் நடக்கல. டெல்லி வந்து சல்லடை போட்டு சலிக்கக்கூடிய இடம், இந்தியாவுடைய தலைநகரம், உலக நாட்டு தலைவர்கள்லாம் வரக்கூடிய இடம், எல்லா விதமான ஆற்றலும் அங்கதான் இருக்குது. அந்த இடத்துல வந்து எப்படி நடந்தது சம்பவம்?
எப்படி வந்து உள்துறை அமைச்சர் என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு? உள்துறை அமைச்சருங்கிறது வேலை என்ன வேலை? நாட்டை பாதுகாக்கணும், சட்ட ஒழுங்கு சரியாகாத உள்துறை அமைச்சர். ஆனா உள்துறை அமைச்சர் இங்க வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு? தமிழகத்துல 3 முறை வந்திருக்கிறாரு. தேர்தல் கூட்டணி, அரசியல் கூட்டணி, விஜய் எப்படி சேர்ப்பது, அதிமுகவோட எப்படி கூட்டணி, இந்த வேலையை தான் உள்துறை அமைச்சர் பார்க்கிறாரு. ஒரு உள்துறை அமைச்சர் பார்க்கக்கூடிய சம்பவம் அது. அப்ப இந்த செய்திகள்லாம் எங்க கொண்டு சேர்க்குது? ஆள்வதற்கு தகுதி இல்லாத ஒரு கையவர்கள்ட்ட போய் இந்த நாடு சிக்கி சீரழிஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். இந்த சம்பவம் பலவிதமான கோணங்கள்ல நம்ம பார்க்கப்படுது. இன்னைக்கு சம்பவத்தை வந்து நிறைய மக்கள் வந்து இது சம்பந்தமா அரசியல் தலைவர்கள் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இது ஒரு திட்டமிட்ட சதி. இந்த சதி கரெக்டா சம்பவம் நடக்குது. மறுநாள் வந்து பீகாருடைய தேர்தல், ஏற்கனவே ஒரு கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த சம்பவத்துக்கு பின்னாடி நாளைக்கு தேர்தல்னா இன்னைக்கு சம்பவம் நடக்குது. போன ஒரு கட்டம் நடந்த தேர்தல் இருக்குது பீகார்ல, அதை விட 8% வாக்குகள் அதிகரிச்சிருக்குது. கடந்த தேர்தலில் 2 கட்டமா தேர்தல் பீகார் நடக்குது. முதல் கட்ட தேர்தல் வாக்கை விட இந்த சம்பவத்துக்கு பின்னாடி 8% வாக்குகள் அதிகரிக்கக்கூடிய சொல்லி அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப தேர்தலுக்காக திட்டமிடக்கூடிய செய்தி தான் இந்த செய்தியா இருக்குது. இது மட்டும் இல்ல, யூரி தாக்குதலா இருக்கட்டும், பாலான் கோட்டையா இருக்கட்டும், புல்வாமா இருக்கட்டும், இதெல்லாம் கரெக்டா தேர்தல் வந்தா குண்டு வெடிச்சிடும். எப்படி வெடிக்குது, எங்க இருந்து வெடிக்குது, என்ன, இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியல. ஆனாலும் மக்கள் கடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு ஒரு 3 மணிக்கு அந்த பகுதியில் வரக்கூடிய ஒரு +2 மாணவர், 12ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய மாணவர் பார்க்கிறாரு அந்த இடத்த. பார்த்துட்டு ஒரு அவருடைய சமூக வலைத்தள ஒரு பதிவு செய்கிறார். என்ன பதிவு செய்கிறாருன்னா, இந்த இந்தியா கேட்டுங்களுடைய பகுதி, அந்த பகுதியில் அதிகப்படியான இராணுவத்தினரும் போலீசாரும் குமிக்கப்பட்டிருக்குது 3 மணிக்கு. அந்த ட்விட்டர் போட்டது அது சம்பந்தமா மக்கள் கண்டுக்கறல. சம்பவம் 6:30 மணிக்கு மேல நடக்குது. அந்த பையன் போட்ட +2 மாணவர் போட்ட அந்த பதிவு மிகப்பெரிய வைரல் ஆகுது. அதான் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் அந்த வைரல் அந்த செய்தி. இதே போல அந்த சம்பவத்துக்கு 2 தினம் 4 தினத்துக்கு முன்பே டெல்லியில முக்கியமான ஒரு ஹோட்டல்ல அமித்ஷாவுடைய தலைமையில உயர் அதிகாரிகள்லாம் உட்கார்ந்து ஆலோசனை பண்ணியிருக்காங்க. அந்த ஹோட்டல்ல எல்லா சிசிடிவி கேமராவும் அணைக்கப்பட்டிருக்குது. அதை காங்கிரசுடைய முக்கிய பிரமுகர் ஒருத்தர் என்ன செய்யறாரு, அதை பதிவு செய்யறாரு. அந்த வீடியோ உங்களுக்கு பார்த்தா தெரியும்.
அமித்ஷா தங்கியிருந்த ஹோட்டலில் சிசிடிவி மூடப்பட்டது ஏன்? சில அதிகாரிகளை அமித்ஷா ரகசியமாக சந்தித்தது ஏன்? காங்கிரஸ் மூத்த தலைவர் வெளியிட்டுள்ள வீடியோவால் பெரும் பரபரப்பு. பீகார் தேர்தலையொட்டி கடந்த 3 நாட்களுக்கு முன்பு காங்கிரஸ் மூத்த தலைவர்களில் ஒருவரான பவன் கேரா வெளியிட்டுள்ள வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் அமித்ஷா தங்கியிருந்த ஹோட்டலில் லிப்டில் சிசிடிவி கேமராக்கள் பேப்பர் போட்டு சுற்றி வைக்கப்பட்டிருந்ததாக வீடியோ எடுத்த பவன் கேரா வெளியிட்டுள்ளார். அதிகாரிகளை ரகசியமாக சந்தித்து அமித்ஷா என்ன பேசினார் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். பீகார் தேர்தலில் பாஜகவின் தோல்வி உறுதி செய்யப்பட்டதாகவும் பிரதமர் மோடி தனது பிரச்சாரத்தை பாதியிலேயே துண்டித்து விட்டதாகவும் பவன் கேரா குற்றம் சாட்டியுள்ளார். இரண்டாம் கட்ட தேர்தல் நவம்பர் 11ஆம் தேதி நடைபெற இருந்த நிலையில் அதற்கு முன்னதாக அமித்ஷா சில அதிகாரிகளை ரகசியமாக சந்தித்ததாக பவன் கேரா கூறியுள்ளார். பீகார் தேர்தலில் முதல் கட்டமாக நடைபெற்ற 122 இடங்களில் சுமார் 75 இடங்களை காங்கிரஸ் கூட்டணி கைப்பற்றும் என்றும், தோல்வி பயம் காரணமாக அமித்ஷா நடந்து கொள்ளும் முறை பாதுகாப்பு குறித்த சந்தேகத்தை ஏற்படுத்துவதாகவும் பவன் கேரா கூறியிருந்தார். கடந்த 3 நாட்களுக்கு முன்பு அவர் வெளியிட்ட வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது.
ஆக இந்த சம்பவங்கள்லாம் எதற்காக நடக்குது, ஏன் நடக்குது அப்படிங்கிறத நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னா, முந்தைய செய்திகள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. மாலேகான் குண்டுவெடிப்பு, அஜ்மீர் தர்கா குண்டுவெடிப்பு, இந்த குண்டுவெடிப்புகள்லாம் ஒரு திட்டம் போட்டு நடந்த சதி என்பதை நம்ம ஆழமா பதிவு செய்யணும். அது சம்பந்தமான செய்திகளை நாளைக்கு நம்ம பார்க்கலாம். இந்த கயவர்களை அடையாளம் கண்டு மக்கள் நல்மக்களாக வாழக்கூடிய சமுதாயமாக அல்லாஹு ஸல்லல்லாஹு தஆலா உங்களை என்னை ஆக்கிய என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.